ஃப்ரெண்ட்ஸ், இதுவே நாங்கள் hogenakkal வந்திருக்கு, ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி தண்ணி இல்லை. ஆ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுவே நாங்கள் hogenakkal வந்திருக்கு, ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கு. நாங்கள் ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்க போகுது.
ஏய் இருங்கடா, பேக் விட்டு
பேக் பேக்காரா டேய், கண்ணாடி கண்ணா
குணா கோகையில போய் ஒரு ஸ்டெப் எடுக்கலாம் வரானாக்கா அங்கேயா
ஓய்
அங்க பாத்துக்கிறேன்.
ஆமா, இங்க வழி இருக்கா நமக்கு முதல்ல? ஏண்டா ஏய், வழியே இல்ல.
ஏய் எங்கடா போறா? ஏய் முட்டு சந்திரா அது.
முட்டு சந்து வழி அந்த பக்கம் தெரியாம நீ கொண்டு வந்துருக்க நீ. ஆ இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் பைக்கெல்லாம் பா வண்டியெல்லாம் பார்க் பண்ணியிருக்கு.
பார்க்கிங் கவர் பண்றாங்க.
பார்க் கவர் பண்ணுறாங்க. பா பார்க்கிங்கு
கவர் பண்ணு, கவர் பண்ணு. ரெண்டு வண்டி சேர்த்து
அதோ
வண்டிக்கு வந்து ஐம்பது ரூபாய், என்ட்ரன்ஸு நூறுரூபா வாங்குறாங்க.
கவர் பண்ணு. ரெண்டு வண்டி சேர்த்து கவர் பண்ணு.
கட்டி முடிச்சிருப்பாங்க.
ஆ அதோ இங்கே பாருங்க, புதுசாக ஒரு என்ட்ரன்ஸ் கட்டியிருக்காங்க. போன டைம் வரும்போது இந்த என்ட்ரன்ஸே கிடையாது, இப்போ தான் கட்டியிருக்காங்க.
நீங்க அடுத்த டைம் வரும்போது பாத்தீங்கன்னா
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டைம் வரும்போது இந்த இதெல்லாம் பார்க்கலாம் நீங்கள். சிறுவர் பூங்கா hogenakkal இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வரும்போது இருந்தால் நீங்கள் பசங்களோட விளையாட்டு போங்க வந்து. சைடில் பொம்மை கடைலாம் இருக்குது ஃபுல்லாக. ஆ அப்படியே பொம்மைங்க இருக்கு. கல்யாணம் ஆயிருந்தா அது நம்ம வாங்குறது பத்து பைசாக்கு போதும். கடைசி வரை சிங்கிள் தான், ஒகேனக்கலுக்கு சிங்கிள் தான், எல்லா இடத்துக்கும் சிங்கிள் தான் வந்துருக்குது. வாட்டர் ஃப்ளூயன்ஸாக ரொம்ப கம்மியாக இருக்குங்க, தண்ணி ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு. வெயில் ஜாஸ்தி, மே மாதத்துக்கு வரைக்கும் தண்ணி ஃபுல்லாக வச்சுட்டு இருக்கு. மெயின் பசங்க அந்த பாக்குறா. யோ ஃபர்ஸ்ட்ல இங்கே ஃபர்ஸ்ட்ல இங்கே ஃபர்ஸ்ட்ல இங்கே குளிக்க முடியாது. யோ
இதெல்லாம் போட்டுலாம் என்ன போடுறது?
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி தண்ணி இல்லை. மே மாதம் அதிகமாக வந்துச்சு. நிறைய பேர் சொன்னாங்க கம்மியாக இருக்குது தண்ணின்னு சொல்லிட்டு. போட்டிங்கும் இல்லை, தண்ணி கம்மியாக தான் வருது. சரி, இதிலே குளிக்கலாம் வாங்க. கிட்ட பண்ணி பேசுறேன். ஃப்ரெண்ட்ஸ், தொங்கும் பாலம், நுழைவு கட்டணம் இருபது ரூபா.
நான் பங்குக்குள்ள பாரு.
மற்ற இதுக்கெல்லாம் அந்தாண்ட ப்ளே ப்ளேஸ் கொடுக்காங்க. ரெக்கார்ட் பண்ண. நுழைவு இருபது, கேமரா இருபது, வீடியோ கட்டணம் இருபது, என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இருபது.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க போவோம்.
வாங்க வாங்க, எல்லாம் உள்ள போலாம்.
கீழே விழுந்து மண்டை உடைஞ்சு.
வா, அப்படி வா. ஃப்ரீயாக பேசுங்க, நீ பழுத்தாரி வருவோம். சுரேஷ் வாங்க வாங்க வாங்க. மேலே கட்ட வாங்க வாங்க.
நான் கம்மியா தான் கொடுக்குறேன்.
ஆ தண்ணி மூமெண்ட்டே இல்லை, கால் கடிக்கணும்.
ஐயோ, வேற எங்க தண்ணி அதிகமா?
வா, கால் கடிக்கும்.
தண்ணி அது போய் பார்த்தல வா.
முன்னாடிக்கு தானே பயப்படலாம்.
வா. நம்ம அவனை என்ஜாய் பண்ண விடாம.
இப்படியே பேசுறது மென்டல் தான் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாயசம் நான் கிடக்கும் போது
நெக்ஸ்ட் நான் நெக்ஸ்ட் யூடியூப் வரல.
ரொம்ப அப்போ அது நான் வழி வா, வேற வழி போலாம். Come on come on. ஏ செவலா சாவுடா சாவுடா, செவலா செவலா சாவுடா செவலா சாவுடா.
தாவு தாவு.
கமான், உன்னால முடியும். டேய் டேய் டேய்,
ஏ வலிக்குடா.
கமான், உன்னால முடியும். வேற உன்னால முடியும், உன்னால முடியுதா? அடி கால் வைய, அடி பழிச்சு, அடி பழிச்சு. டேய் டேய் டேய், செவலா செவலா சாவுடா. ஏ பிரபு, ஏ மொபைல்ரா,
போன்றா.
Mobile mobile mobile. ம் சரி, உருட்டு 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 உருட்டு.
சரி, அதுக்கு
கூட்டமே கம்மியா இருக்கு பிரான்ஸ்.
நான் தான் உங்க பேர்கல்ஸ் பேசுறேன். எங்க போறோம் போனா
நான் தான் உங்கள் பேர்கில்ஸ் ஒகேனக்கல்ல பார்க்க வந்திருக்கேன்.
நீ ஏன்னா அது கைய மாட்டா.
ஏய் நீ ஆனா அது தலைகீழாக தான் குதிப்பேன், குதி தலைகீழாக தான் குதிப்பேன்.
தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. ஆமாண்ணா, எட்டி பார்த்தா கபால.
ரொம்ப பா பாறை மட்டும் தான் இருக்கு, தண்ணியே காணும்.
இதெல்லாம்
அதை விட்டுரு.
பாறை மட்டும் தான் இருக்கு. இங்கே தாங்க தண்ணி வருது, மெயின் ஃபால்ஸ் ஓரளவுக்கு தண்ணி பாருங்க. இங்கே தான் ஓரளவுக்கு கொட்டுது தண்ணி. அங்கெல்லாம் தண்ணி கம்மியாக தான் போயிட்டு இருக்கு. ஏ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஏ பிரபு பாக்குறியா? Come on come on come on come on
பிரபு, நீ அவனை நம்பி போகாத பிரபு.
come on come on boys,
பிரபு
வாடா வாடா. தண்ணி தண்ணி இல்லாதனால நாங்களே போட்டிங் மாதிரி போயிருக்குது. அங்கங்கே நடந்தே போட்டிங்களா? நம்ம நடந்தே போட்டிங்க, புதுவிதமான போட்டிங்க.
நடந்தே போட்டி, புதுவிதமான போட்டி.
அந்த பாருங்க, அந்த ப்ளூ கலர் கம்பி கட்டுறதான் விடுவான் எடுத்தான் அவன்.
அவன் புது யூடியூபர். நாலாவது முறையா பிரான்ஸ் இது.
எல்லாத்தையும் கட்டுவோம்டா, கம்பி கிடப்பாரு எல்லாத்தையும் கட்டுவோம். வா வரான் பாரு. ஆ வா வா வா, அடி அடி ஜம்ப் அடி. வாடா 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 வாடா.
அவனை கேள்வி கேள்வி பண்ணிட்டாங்க.
ஒரு காப்பாத்தி
அதுவே நான் பேசக்கூடாதுன்னு நினைச்சான் நாட்டுக்கு.
எங்க ஊர் போயிட்டு இருக்கான்.
பைத்தியம் போ. எங்க எங்க உருவானே அங்க போற பாத்தியா? போ போ.
அவன் ஃபேமிலியை பார்த்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
செட்டிலைட் உங்களுக்கு
பார்த்து உட்காரு நீ.
கட்டு கடை சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ பாய் போயிடும்.
அங்கே போனால் அவன் போன மாதிரி செட்டப் போகக்கூடாது. ஃபர்ஸ்ட் செருப்பை கட்டிடணும். செருப்பை கட்டி சட்டை பாருங்க பிடிச்சுன்னு அதுக்கப்புறம் ஓடணும்.
ஏய், இங்க பாரு. அண்ணா, நீங்க ஏன்னா பேங்க்குல திரும்ப
பவித்ரா வாங்க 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 போகலாம், வாங்க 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 வாங்க. போட்டா ஆ பாருங்க, பரிசுலாம் ரொம்ப எம்டியாக இருக்குது. நாங்கள் ரொம்ப ஆசையாக வந்துச்சு பரிசில் போகலான்னு சொல்லிட்டு, ரொம்ப சோகமாக இருக்குது, ரொம்ப மன வருத்தமாக இருக்குங்க. அலை மகனே கலங்காதே வா வா போட்டு பார்த்துட்டு நீ உன் வாழ்க்கை.
பிரான்ஸ் கதை மேல கதை அடி.
ஆ போகிற ஏரியில் அணக்குண்டால அணக்குண்ட உட்காந்து வந்தாலும் பாருங்க, சினி அருவி குளிக்கும் இடம், way to Cini falls safety bathing place falls.
ஏய் இங்கிலீஷ்
லைட்டாக வேண்டா, கொஞ்சம் அப்படியே அடிச்சு போடலாம். போகலாம்.
கர்நாடகா
ஆ போகலாம் வர அப்படியே போய் நிறுத்திருந்தாரு போகுது, கீழே நம்ம குதிக்க போதேன்டா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் அங்கே தான் நின்று பாட்டு பாடினாரு. அங்கே தான்டா, ஏ இங்கே தான் நான் பாட்டு பாடினது, நதியே நதியே காதல் நதியே பாட்டு பாடு. இல்லை இனிமேல் தான் குளிக்கணும். பசங்கெல்லாம் மசாஜ் பண்ணுறதா இருக்காங்க பாருங்க, அங்கெல்லாம் மசாஜ் பண்ணுறாங்க. இப்போ தேவைன்னா பண்ணிக்கிங்க வந்தால் ஒரு பர்சனுக்கு two hundred one fifty charge பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி மசாஜ் பண்ணுறடா, மசாஜ் பண்ணுறியா?
சொல்லுடா, என்ன பண்றான் சந்தாபு?
பண்றேன் பிரான்ஸ்.
ஓகே,
நீ பண்ண உனக்கு பண்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ் தலகா மேலே போடுறாங்க.
மசாஜ் வேற லெவல் இருக்குது.
தேவையா எனக்கு
வாங்க கூட நான் அடிக்க
பையனுக்கு இப்போ கண்ணில் பயம் தெரியுது.
வாங்க அவன் நினைச்சு பாருங்க.
கூட்டின்னு வந்து உட்கார வச்சுக்கணும்.
பிரதாப்ப போ, எகிரி குதி.
இங்கே வச்சு குளிங்க, இங்கே வச்சுக்கலாம், அப்படி குளிக்கலாம் குடிங்க. நாங்க
கட் பண்ணிட்டுமா?
பாருங்க பிரான்ஸ்.
இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
அப்படியே ஸ்லோ மோஷன் போகணும்.
அப்படியே ஒரு போஸ்ட் ஆயிரு பார்த்துட்டு
நீ வெயிட்டா இருக்கிற, அதனால போயிடு.
ஆடு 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 ஃப்ரெண்ட்ஸ், ஆள் தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசுல இந்த ஆசையெல்லாம் நிறைவேற்ற முடியலையா, இப்போ நிறைவேற்றிக்கிறாங்க. ஆஹா, பிச்சுக்குன்னா கம்பெனி போடு போலப்பா.
ஏதோ எங்களால முடிஞ்சுது, அதாவது பண்ணிட்டு போறோம்.
ஆஹா,
ஏய் ஏய்.
வரலாம் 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 வரலாம். எட்டக்க மடக்கா பண்ணுங்க நீ எல்லாத்தையும்.
ரெயின்போ வேர்ல்டு எல்லாமே இருக்குது. நீங்கள் வரும்போது இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக விளையாட்டு வாங்க. நாங்கள் இருக்கும்போது எதுவுமே இல்லை. போதும். மெயின் வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க போயிட்டு இருக்காங்க. வாட்டர் ஃபால்ஸ் சூப்பர் அருவியா ஒன்றா விட்டுருக்காங்க.
இங்க லேடிஸ் அந்த பக்கம்
இல்லை, ஃபஸ்ட்டு லேடிஸ் அந்த பக்கம்.
இங்கிருந்து தண்ணி இல்லைன்ட்டு எல்லாரும் இங்க பண்ணிக்கிறாங்க.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் மீன் மார்க்கெட்டு. இந்த சைடு தான் மீன் வாங்கணும். இந்த மீன் வாங்கினா இங்கெல்லாம் சமைக்கிறாங்க பாருங்க. காமெடி அப்படியே இங்கே சமைச்சு சாப்பிட்டு போங்க வரும்போது. இதெல்லாம் சமைக்கிற இடம் பாருங்க, மீன் மார்க்கெட்டு. இங்கெல்லாம் மீன் வந்தால் எடுத்து கண்டிப்பாக சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிலோ ஒன் ஃபிஃப்டி அங்கே.
ஆனா இங்கதான் இருக்கணும், குரூப் வரும்.
பாருங்க, இங்கெல்லாம் பெரிய சுழற்சி, நீர் சுழற்சியெல்லாம் வருதுங்க. ஆனால் இப்போதைக்கு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எந்த தண்ணி வரல. ஒகேனக்கல்லே தண்ணி இல்லைங்க. இங்கே தண்ணிக்கிறதுக்கு தண்ணி இல்லாத சாத்தியம் இல்லை.